தாம்பரம் அடுத்த சேலையூரில் உள்ள இந்த பிரியாணி கடையில் தான் தற்போது இந்த பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த வேளச்சேரி செல்லும் சேலையூர் பிரதான சாலையில் தான் PRS என்ற பெயரில் ஒரு தனியார் பிரியாணி கடையானது அமைந்துள்ளது. இந்த கடை கடந்த ஒரு மாதத்துக்கு முன்புதான் புதிதாக திறக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு சென்றிருந்த நிலையில் தற்போது காலையில் திடீரென அந்த கடை தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இது குறித்து அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கடையின் உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தற்போது தாம்பரம் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தற்போது அந்த பயங்கர தீ விபத்தினை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கடையில் மூடப்பட்டிருந்ததால் இந்த கடைக்குள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. கடைக்குள் யாரும் இல்லாததால் காயமும் யாருக்கும் எந்த விதமான காயமும் ஏற்படவில்லை. இது குறித்து தற்போது சேலையூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். குறிப்பாக அக்கம் பக்கத்தில் யாராவது தீ பற்ற வைத்தனரா அல்லது எலக்ட்ரிக் மின்சாரம் சம்பந்தமான ஏதாவது உரசி தீ விபத்து ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது தாம்பரம் தீயணைப்புத் துறையினர் இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.